இந்தாங்க, இதெல்லாம் அம்மா குடித்தது பிரசாதம். இந்தாங்க குடிங்க, ரொம்ப நல்லது. ஆ அந்த எச்சலை குடித்தாலே நல்லது. ஆ என் பேர் தெரியலனா நீங்கள் எப்படி என்னை கூப்பிடுவாங்க மற்ற மக்கள்லாம்? இதை போட்டுட்டே நான் அலைஞ்சேனாக்க என் பேர் தெரியலனா எப்படி மக்கள் கூப்பிடுவாங்க? அதோ அங்கே தொப்பியோட போகிறாங்களே அந்த அம்மாவை கூப்பிடுங்க, இல்லைன்னா தொப்ளேடி தொப்ளேடி அப்படிம்பாங்க. நம்ம ஊரில் இப்படி போயிட்டு இருந்தாங்கன்னா நம்ம தமிழில் கூப்பிடுறதுனால அம்மாம்பாங்க, தொப்பி போட்டிருக்கிறதுனால தொப்பி அம்மாள்பாங்க. ஸோ இந்த தொப்பி அம்மாளை பற்றி யூடியூப் பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் தெரியும் என்ன ஏதுங்கிறது. நான் அவங்கள பற்றி சொல்ல போகிறேன், வாங்க பார்ப்போம். இந்த தொப்ளேடி தொப்பியம்மாள் அவர்களை பற்றி சொல்ல போகிறேன். எதுலனாக்க மக்கள் சக்தி சேனலில். மக்கள் சக்தி சேனலுங்கிறது ஒரு அருமையான சேனல். எல்லா விஷயங்களை பற்றியும் இங்கே கொண்டு வந்து சொல்லுவோம். நீங்கள் சிறுவர்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இது பார்த்து ரசிக்கலாம், தெரிஞ்சு கொள்ளலாம். எல்லாமே இப்போ உங்களுக்கு இந்த சேனல்னால அனைத்து விஷயங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் கையில் வந்து சேரும். எப்பொழுது நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல கொடுங்க. எதை வேணாலும் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருந்தாலும் சரி, பிடிக்கலனாலும் சரி, திட்டவோ எதுனாலும் கீழே கொடுங்க. ஆனால் டீசெண்டாக திட்டுங்க, இல்லைன்னா திருப்பி நீங்கள் திட்டு வாங்க வேண்டியிருக்கும். சாரி. வாங்க மக்கள் சக்தி சேனலை போய் பார்ப்போம். வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது தொப்பி அம்மாள்னு இருக்கிறவங்களை பற்றி சொல்ல போகிறேன். அவங்க தொப்பி போட்டுன்றதுனால அவங்கள பேர் தெரியாதவங்கெல்லாம் அவங்கள தொப்பியம்மாள் தொப்பியம்மாள்னு கூப்பிட்டு அவங்க இப்போ தொப்பியம்மாள்னு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க. எங்கே? திருவண்ணாமலை ஊரில். திருவண்ணாமலை ஊரில் சாதாரணமாக மக்கள் போயிட்டுருக்கிற இடத்துல ஒரு அம்மா தொப்பியை போட்டுட்டு அவங்க கொஞ்சம் உடம்பெல்லாம் அவ்வளவு டர்ட்டியாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு தலையெல்லாம் இப்படி விரித்து போட்டுட்டு ஒரு தொப்பியை போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டுருப்பாங்க. எந்த இடத்துல அவங்களுக்கு தோணுதோ அந்த இடத்துல நின்று சாப்பிடுவாங்க. எதையாவது அவங்க கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவாங்க. சில இடத்துல சில பேர் வந்து கொடுக்க வந்தாலும் அந்த சாப்பாட்டை வாங்க மாட்டாங்க. அப்படியே அவங்க பாட்டுக்கு நடந்து போயிட்டுருப்பாங்க. இவங்க பின்னாடியே போன நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ஒரு பெண் சித்தர் அப்படின்னு சும்மா கதை கட்டி விடுறவங்க கதை இருந்தால் கட்டி விட்டுட்டு இருக்காங்க. அந்த பெண் வந்து சித்தராகவே இருக்கலாம். எப்படின்னாக்க நற்பண்பு உள்ள பெண்ணாக இருக்கலாம். அவங்க அந்த இடத்த திருவண்ணாமலை இடத்துல கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நடந்து போயிட்டு வந்துட்டுலாம் இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடியே ஒரு கூட்டம் அலைஞ்சு இவங்க வந்து பெண் சித்தர், இவர் சாமியார், இவங்க முகத்தை பார்த்தாலே எங்களுக்கு வந்து அன்னி நல்லது, நல்ல விஷயம்தான், முகத்தை பார்த்தாலே அன்னைக்கு வந்து நல்லதா நடக்குது எனக்கு, இவங்க என்னை பார்த்து சிரிச்சாலோ என்ன பார்த்தாலோ அன்னி விஷயங்கள் அத்தனையும் நல்லதா நடக்கிறது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நிறைய பேர் அதாவது அந்த ஃபாரினர்ஸ் கூட சில பேர் அவங்க பின்னாடியே போய் அதை உணர்ந்ததா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு இப்ப திருவண்ணாமலையில. அது நடக்கிறதா ஒருத்தர் வந்து அவங்க நடக்கிறதா ஒருத்தர் இது பிடிச்சி வீடியோ எடுத்து அதை சேனல்லாம் போட்டு சில சேனல்ஸ் எல்லாம் அதை சொல்லி அவங்கள பிரபலப்படுத்துகிற பேர் வழின்னு அவங்க பின்னாடி பிரச்சனைகளை கொண்டு போய் தான் விட்டுட்டு இருக்காங்க. இப்போ நான் அந்த தொப்பியம்மாள் யாருங்கிறத கூகுள்லாம் விசா தேடி பார்த்ததுலேயும் மற்ற சேனலில் சொல்கிறதையும் வச்சு ஒரு தொகுப்பாக நான் சொல்கிறேன். அவங்க தொப்பியம்மாள்ங்கிறவங்க ஒரிஜினல் பேர், அவங்க பேர் பழனியம்மாள். அவங்களோட ஒரிஜினல் பேர் பழனியம்மாள். அவங்க அம்மா அப்பாவோட இருந்தவங்க. அவங்க அம்மா பேர் சின்னம்மாள். இந்த தொப்பியம்மாள் வந்து அவங்களுக்கு ஒரு ஏஜில், தொப்பியம்மாளுக்கு தம்பியும் இருக்காங்க. தொப்பியம்மாளுக்கு வந்து ஒரு ஏஜில் கல்யாணமும் ஆயிருந்திருக்கு, குழந்தையும் பிறந்திருக்கு. அவங்களுக்கு ஏழு எட்டு வயசு அந்த குழந்தைக்கு இருக்கும் போதோ இல்லை ஏழாவது எட்டாவது படிக்கும் போதோ இவங்க தொப்பியம்மாள் ஒரு பிரச்சனையின் காரணமாக பெங்களூர் வர நேர்ந்தது. என்ன பிரச்சனைனாக்க, அந்த குடும்பத்துக்கே ஆணா இருக்கிற அவர் தம்பி திடீர்னு பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்குன்னு லாரி டிரைவரா போயிருக்காங்க. அங்க விபத்து ஏற்பட்டு இறந்துட்டாங்க. அங்க அதை பார்க்கறதுக்காக தொப்பியம்மாள் கிளம்பி போயிருக்காங்க. ஏற்கனவே தொப்பியம்மாளுக்கு கல்யாணம் ஆகி ஏழாவது எட்டாவது படிக்கிற வயசுல ஒரு பொண்ணு இருக்கு. அவர் கணவர் அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த தொப்பியம்மாள் தன் தம்பி இறந்து விட்டாருங்கிற நியூஸை கேட்டு பெங்களூருக்கு போறாங்க. பெங்களூர்ல போய் அதுக்கப்புறம் அவங்க அப்ஸ்காண்டட், யாருக்குமே இவங்க குடும்பத்துல யாருக்குமே அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாது. தொப்பியம்மாளோட பிறந்த ஊர் வந்து சேலத்துக்கு பக்கத்துல தர்மபுரியா. இது எப்படி இந்த விஷயங்கள்லாம் தெரிய வந்தது இன்டர்நெட்ல அப்படின்னாக்க அது ஒரு சுவாரஸ்யங்க, கேளுங்க இத. இன்டர்நெட் இணையதளம்ங்கிறது ஒரு பாலம், மற்றவர்களை சேர்க்கும் பாலம்ங்கிறது இதுல புரியும். இந்த தொப்பியம்மாள் இப்படி போயிட்டே இருக்கும்போது கிரிவலம் வந்து வந்துட்டே இருப்பாங்களாம். திருவண்ணாமலையில முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கிரிவலம் பண்ணுவாங்களாம். பதினாறு மணி நேரம், பதினாறு கிலோமீட்டரை நாலரை மணி நேரம் கடக்கணும். அதெல்லாம் டெய்லி அவங்க பண்ணிட்டு இருக்காங்களாம். அந்த இடத்துல நடந்துட்டே இருக்காங்களாம் அப்படின்னு கேள்வி. நான் இன்னும் தொப்பியம்மாளை பார்க்கல. திருவண்ணாமலை போயிருக்கேன், ரெண்டு தடவை போயிருக்கேன், எங்கள் கண்ணுக்கு அப்படி படலை. பட் இதில் நியூஸில் வர்றதை கேட்டுட்டு அதை பற்றி பேசுகிறேன், அவ்வளோதான். இவங்க வந்து போய் பெங்களூர் பக்கம் போயிருந்திருக்காங்க. அப்புறம் அப்ஸ்காண்டட், ஊர்லேருந்து யாருக்கும் தெரியல.
சமீபமாக கோவிட் டயத்தில் ரொம்ப பிரபலமாக இவங்களை பேசப்பட்ட உடனே சேலத்தில் அந்த தர்மபுரி கிட்டேயே அவங்க பொண்ணு அந்த இணையதளத்தில் பார்த்துட்டு இது நம்ம அம்மா மாதிரி இருக்கேன்னு பார்த்து மற்றவங்க அவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் சொல்லி ஆமாம் இது உங்கள் அம்மா தான் சொல்லி ஃபோட்டோவை எடுத்துன்னு போய் நேராக திருவண்ணாமலைக்கு போய் அங்கே பார்த்து அவங்கள இது பண்ணியிருக்காங்க. அவங்க வரமாட்டேன்ட்டு சொல்லிட்டாங்க. அவங்க ஒன்றும் ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல, வரல முடியாதுன்னு சொல்லி நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகி குழந்த பிறந்துருச்சு. அந்த பொண்ணுக்கும் அவ்வளோ பெரியவங்களா ஆயிட்டாங்க அவங்களும். அவங்க சேலத்தில் தர்மபுரியில் இருக்காங்க. ஆனால் இந்த தொப்பியம்மாள் அங்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படியே போயிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு காஃபியை போகிற இடத்துல இப்படி வாங்கி இப்படி குடிப்பாங்க. குடிச்சிட்டு அப்படி இப்படி கொட்டுவாங்க. பின்னாடி அதை வந்து கொட்டுறதை அப்படியே பிடிச்சி குடிக்கிறவங்களும் இருக்காங்க. இப்படி குடிச்சிட்டு இவங்க இதை தூக்கி போடுறதை எடுத்துட்டு இதில் ஒரு சொட்டாவது வாய்க்கு போகாதான்னு ஊற்றி அது அவ்வளவு ஒரு பிரசாதம்னு அங்கே உள்ள மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் ஒரு பெண் சித்தர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஆசிரமம். ஆனால் அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் அவ்வளோ டர்ட்டியாக இருக்கும். அப்படி அவங்க அங்கே சுற்றிட்டு இருக்காங்க. மக்கள் அப்படி அவங்கள பிரபலப்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது ஒரு பெண்மணியை கஷ்டப்படுத்தாம இப்படி கஷ்டப்படுத்துறாங்க. அவங்கள பெ பிரபலப்படுத்தி மக்கள்லாம் போய் பார்த்துன்னா அவங்களுக்கு யாரும் பார்க்கறது பிடிக்கல, காலில் வந்து உழறது பிடிக்கல, அவங்கள தொடர்றது பிடிக்கல. அதெல்லாம் பண்ணினாங்கன்னா அவங்கள வந்து விரட்டி விட்டுட்டு இருக்காங்க அவங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு பயங்கரமான நியூஸ் என்ன தெரிய வந்ததுன்னா, அவ பொண்ணு சொல்றாங்க ஒரு பேட்டியில, ஒருத்தங்க வந்து ஒரு ஒரு சாரார், அவங்க யாருன்னு சொல்லிக்கல, ஒரு சாரார் வந்து பொண்ணுட்டேருந்து கையெழுத்து வாங்குறாங்களாம், உங்க அம்மா காலத்துக்கு அப்புறம் நாங்க வந்து இங்க ஒரு ஆசிரமம் கட்டி பராமரிக்க போறோம், அதுக்கு கையெழுத்து போடுங்கிறாங்களாம். பொண்ணு இல்லை இல்லை என்னை வளர்த்ததே எங்க மற்றவங்கெல்லாம் தான், அவங்களெல்லாம் கேட்டுட்டு தான் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து அதுக்கு ஒத்துக்கலையாம். அது என்ன இப்போ வந்து எங்கள்கிட்ட வந்து டெத்தை பத்தி பேசுறீங்க, எங்க அம்மா டெத்தை பத்தி, அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி அவங்க மிரட்டிட்டு போயிருக்காங்களாம். ஆசிரமம் கட்டுவோம், அவங்க போனாங்கன்னா அவங்க ஒரு சித்தர், அவங்களுக்கு ஆசிரமம் கட்டுவோம் அப்படின்னு. இது வந்து ஒரு காசு பறிக்கிற கூட்டமாக தான் கண்ணுக்கு தெரியறதுங்கிறாங்க. ஆமாம், அஃப்கோர்ஸ் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த பெண்மணிக்கு வந்து மனநலம் பாதிக்கிற அவ்வளவு கஷ்டங்கள் லைஃப்ல பட்டுட்டு வந்திருக்காங்க. மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி தான் பண்றாங்களே வழிய சித்தர் மாதிரிலாம் பண்ணலை. அஃப்கோர்ஸ் ஒரு நல்லவங்களை ஒரு தெய்வமா ஒருத்தரை பார்க்கலாம், ஆனா அதுக்குன்னு தெய்வமா பார்க்கறேன்னு மற்றவங்க மற்றவங்களை முட்டாள்தனமாக்க கூடாது இல்லையா? என்னோட இந்த சேனல் வழியா நான் வேண்டிக் கொள்றது என்னன்னாக்க, ஒரு என்ஜிஓவோ யாரோ எப்படியாவது அவங்கள கம்பல் பண்ணியாவது கூப்பிட்டு அவங்களுடைய மனநிலையெல்லாம் செக் பண்ணி அவங்களுக்கு நல்லா அவங்கள ட்ரெஸ்அப் பண்ணி அவங்களுக்கு மனநிலை செ செக்கப் பண்ணி ட்ரெஸ்அப் பண்ணி சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகியிருக்காங்களான்னு பார்த்து அதுக்கு உள்ள ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குமாறு நான் இந்த திருவண்ணாமலையில் உள்ள அந்த கவுன்சிலர்ஸோ யாரோ அங்கே யாரெல்லாம் இருக்கீங்களோ அரசியல்லையோ இல்லை மற்ற பொதுநல தொண்டுல இருக்கிறவங்க கொஞ்சம் அவங்கள கேர் எடுத்துட்டு அவங்கள பார்த்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்குறோம். பாதுகா இப்போ சித்தர்னு சொல்லி அவங்க பாதுகாப்பாக இருக்கலாம், பட்டு அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிற மாதிரி தான் அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. மனிதர்கள் தெய்வமாகலாம் எப்போனாக்கா அவங்க வந்து நல்ல மனசாக இருந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணா. ஆனால் அவங்கள ஒரேடியாக தெய்வமாக சொல்லிடக்கூடாது. நம்ம அவங்களோட உள்ள தொந்தரவையும் பார்த்து அவங்களுக்கு அவங்க பெண் பெண் சென்ட்ட எந்த கும்பல் வந்து நாங்கள் அவங்கள ஆசிரமம் அமைக்கிறோன்னு கேட்டாங்களோ அவங்கள போய் பேட்டி கண்டு அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க. அப்படி ஒருவேளை இந்த பெண்மணி இறந்து விட்டால் அவங்களுக்கு ஆசிரமம்னு வச்சனாக்கா நிச்சயம் பணம் சம்பாதிக்க தான் பண்ணுறாங்க. அந்த ஏரியாக்கெல்லாம் போகாதீங்க. யாரு என்னன்னு தெரிஞ்சிருச்சு நமக்கு, யாருக்காக இவங்க பண்றாங்கன்னு. அதெல்லாம் நம்ம நம்பிக்கை தான் நம்ம கடவுளை வழிய மற்ற சித்தர் சொல்லியோ மத்தர் சொல்லியோ வராது. நம்ம நம்பிக்கையில அந்த சித்தர்களை வர வைக்கணும், அவ்வளவுதானே வழிய மற்ற மனுஷன் சித்தர் ஆயிட முடியாது, மற்ற மனிதர்கள் தெய்வமாயிட முடியாது. ஏதோ அந்த வேலையில நமக்கு உதவி செய்தார்கள்னா தெய்வத்து அப்பாடியே தெய்வம் அனுப்பிச்சிருக்காரு பாம்பம். அதுக்காக ஒருத்தரை வந்து அப்படியே ஒரு நாட்டையே முட்டாளாக்குற மாதிரி ஒருத்தரை வந்து அவங்க டெத்துக்கு அப்புறம் இப்பயே பேசுறாங்க, அவங்க டெத்துக்கு அப்புறம் ஆசிரமம் நாங்கள் அமைக்க போறோம், அதுக்கு சைனை போடு அப்படின்னாக்க இவங்களோடது வந்து இது கிடையாது. அப்படி அவங்க பேர்ல ஏதான ஆசிரமம் கோயில் அமைச்சாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணாதீர்கள் மக்களே. இப்ப சொல்லுங்க, நீங்க உங்க வாழ்க்கையில யாராவது சித்தர்கள் இப்படி நேர இது மாதிரி எல்லாம் ஒரு அஃப்கோர்ஸ் சாக்கடையில கூட சித்தர்கள் இருப்பாருங்க, ஆனா இவங்க மனநிலையை குணப்படுத்த வேண்டும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள்லாம் என்ன சொல்றீங்க அந்த தொப்பியம்மாளை பத்தி, இந்த தொப்பியம்மாளை பத்திங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.